என்ன கார்த்திக், வெளியில கிளம்பிட்ட போல இருக்கே. ஆமா மாமா, கொஞ்சம் ஒரு சின்ன வேலை இருக்கு, அதான், வேற ஒன்றும் இல்லை மாமா. ஒரு சின்ன வேலை இருக்கோ? சின்ன வேலை இல்லை, அதுதான் முக்கியமான வேலைன்னு சொல்லு, அதானே? ஆமா மாமா. என்னடா அப்ப ஊர்ல இருந்து வந்து இன்னும் பார்க்கலையா? அப்படிலாம் இல்லையே, ஊர்ல இருந்து வந்தோடனே நான் முதல்ல அவங்கள தானே பார்த்துட்டு வரேனே. அது சரி, அப்ப மார்னிங்கே அட்டண்டன்ஸை போட்டாச்சுன்னு சொல்லு. ஆமா மாமா, இல்லைன்னா ஃபோன் மேல ஃபோன் பறக்குது இல்ல. பாத்து கார்த்திக். ரொம்ப பயங்கரமா போயிட்டு இருக்கு போல இருக்கே. அப்படியோ சொல்லலாம். Okay okay. அப்புறம் இன்னைக்கு அமிர்தா கிட்ட சொல்றதா சொல்லியிருந்த, சொல்லலையா இன்னும்? ஆமா மாமா, கண்டிப்பா அக்கா கிட்ட சொல்லியே ஆகணும் இன்னைக்கு. ஆனா அக்கா தான் எப்படி எடுத்துப்பாங்க, என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. சரி பார்ப்போம். தைரியமா இருடா, எல்லாம் நல்லதாவே நடக்கும். ஆமா, அத்தை கிட்ட சொல்லிட்டியோ? ஆமா மாமா, அம்மா கிட்ட சொல்லிட்டேன். அப்புறம் என்னடா, தைரியமா இரு. அத்தையே ஒத்துக்கிட்டாங்கன்னும் போது அமிர்தாலாம் என்ன ஒத்துக்காமலா இருக்க போறா? அப்படி இல்லை மாமா. விஷயம் என்னன்னா, அனன்யா வீட்டில் பெருசாக வசதின்னு எதுவும் இல்லை. ஆனால் அக்கா ஸ்டேட்டஸ் ஏதாவது பார்ப்பாங்களோ அப்படின்னு மைண்டில் இருக்கு. அதை வச்சு அம்மா கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? நீ சொல்றதும் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம்தான். பட் அமிர்தா அப்படி நினைப்பாளான்னு கேட்டா எனக்கு தெரியல தான். சரி பேசுவோமே.
என்ன இங்க டீப்பா டிஸ்கஷன் ஓடிட்டு இருக்கு போல இருக்கே, மாமாக்கும் மச்சானுக்கும்.
வா அமிர்தா, உன்னை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
என்ன பத்தியா? என்ன பத்தி என்ன டிஸ்கஷன் ஓடுது இங்க? என்ன என்ன மேட்ரு சொல்லுங்க.
சொல்லு கார்த்திக், அதான் உங்க அக்கா கேக்குறாள்ல, சொல்லு என்ன விஷயம்னு.
என்ன கார்த்திக், என்கிட்ட சொல்றதுக்கா யோசிச்சுட்டு இருக்க? என்னடா, என்ன விஷயம்?
ஒன்றும் இல்லக்கா, அதான் மார்னிங்கே ஒரு விஷயம் ஒன்று சொன்னேன் இல்லைங்களா உங்ககிட்ட.
ஆ ஆமா ஆமா, சொல்லு சொல்லு. அந்த பொண்ணை பத்தி சொல்றேன்னு சொன்னீங்க அதானே?
ஆமாங்க்கா, அதான்.
சொல்லு கார்த்திக்.
அது வந்துங்கக்கா, நான் சொல்லியிருந்தேன் இல்லையா ஏற்கனவே, நம்ம ஊர்ல தான் அந்த பொண்ணுன்னு.
நம்ம ஊருன்னு தான் தெரியுமே, அது யாருன்னு சொல்லுடா. கடவுளே கடவுளே கடவுளே, இவன் அனன்யா இல்லை நிம்மி, இவங்க ரெண்டு பேர்ல யாரையாவது ஒருத்தரை தான் சொல்லணும். வேற எந்த பொண்ணையும் சொல்லிடக்கூடாது கடவுளே. சாந்தி அக்கா வீட்டு ஃபேமிலிக்கு தான் இவன் மாப்பிள்ளையா போகணும். கடவுளே கடவுளே, இவன் அந்த ரெண்டு பொண்ணுங்கள யாரையாவது ஒரு பொண்ணை தான் சொல்லணும் கடவுளே. அனன்யான்னு சொல்லுடா, இல்லை நிம்மின்னு சொல்லுடா. தயவு செஞ்சு இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் பேரை சொல்லிடுடா.
என்ன கார்த்திக் இப்படியே பார்த்துட்டே இருந்தா எப்படி? நீ சொல்லு, இல்லை நான் சொல்லவா? இல்லை மாமா, நானே சொல்கிறேன்.
யாராவது ஒருத்தர் சொல்லுங்களேன் ப்ளீஸ், ஏன் மண்டை வெடிச்சிடும் போல இருக்கே.
அக்கா, அது யாருன்னா அந்த பொண்ணு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாமல் உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்டுங்களோட ஒருத்தவங்களோட பொண்ணு தான்க்கா.
என் ஃப்ரெண்டுங்களோட பொண்ணா? அது யாருடா? கடவுளே கடவுளே, கிட்ட வந்துட்டான். டேய் சொல்லிடுடா, சாந்தி அக்கா பொண்ணுங்கன்னு தான் சொல்லு சொல்லு.
அது வந்து சுமதி அக்கா இருக்காங்க இல்லையா?
என்னது, சுமதி அக்கா பொண்ணா? என்னடா சொல்ற?
ஐயோ அக்கா, சுமதி அக்கா பொண்ணு எனக்கு தங்கச்சிக்கா. சுஜி என்னோட தங்கச்சி மாதிரிக்கா, நீங்க வேற.
அப்பாடா, டேய் கொஞ்ச நேரத்துல என் இருதயமே நின்னுடும் போல இருந்ததுடா.
அக்கா அவங்கெல்லாம் இல்லைங்கக்கா.
அப்புறம் நீ ஏன்டா சுமதி அக்கான்னு இழுத்த?
ஐயோ அக்கா, சுமதி அக்கா, அந்த வனிதா அக்கா, அப்புறம் சாந்தி ஆண்டி, இவங்கெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டு இல்லைங்களா? இவங்களோட ஒருத்தவங்களோட பொண்ணு தான்க்கா அவங்க. அதை சொல்லதான்க்கா நான் சுமதி அக்கான்னு சொன்னேன்.
அப்போ சுமதி அக்காவோட பொண்ணும் கிடையாது. சுஜி வந்து உனக்கு தங்கச்சி மாதிரின்னு சொல்லிட்டேன். வனிதா பொண்ணு அது குட்டி பொண்ணு, நாலாவது அஞ்சாவது தான் படிக்கிறா. அவ கன்ஃபார்மாக இருக்க மாட்டா. அப்போனா சாந்தி அக்காவோட பொண்ணுங்கள தான் யாரோ ஒருத்தி, கரெக்டா?
ம், கரெக்டாக சொல்லிட்டீங்கக்கா. அவங்க ரெண்டு பேர்ல தான் ஒருத்தவங்க.
அப்பாடா, கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. சாந்தி அக்கா பொண்ணுங்க தான். நிம்மியோ இல்லை அனன்யாவோ தான். இருடா இரு, உன்னை பயமுறுத்தி பார்க்கணும் கொஞ்ச நேரத்துக்கு. அக்காவோட கெத்துனா என்னன்னு காட்டுறேன் இரு.
அக்கா என்னாச்சு? ஏன் ரொம்ப கோவமா பாக்குறீங்க? என்ன என்ன அமிர்தா, என்னாச்சு? ஏன் இப்படி கோவமா இருக்க? கார்த்திக் கேக்குறான்ல, பதில் சொல்லு அமிர்தா.
என்ன சொல்ல சொல்றீங்க? அவன் என்ன காரியம் பண்ணியிருக்கான் பாத்தீங்களா? இதுக்கு எப்படிங்க நான் சம்மதிப்பேன்? நான் இல்ல, சித்தப்பா கூட கண்டிப்பா சம்மதிக்கவே மாட்டாங்க. அப்படியே சித்தப்பாவும் சித்தியும் சம்மதிச்சாலும் கண்டிப்பா நான் சம்மதிக்கவே மாட்டேன்.
அக்கா என்னக்கா பேசுறீங்க? சாந்தி ஆண்டி உங்க ஃப்ரெண்டு தானேக்கா? அவங்க பொண்ணுங்கள்ல ஒரு பொண்ணுன்னும் போது அவங்க ஃபேமிலியும் நல்ல ஃபேமிலி தானேக்கா? எதனால வேணான்னு சொல்றீங்க?
என்ன கார்த்திக் பேசுற? நான் எதனால வேணாம்னு சொல்றேன்னு உனக்கு தெரியல? அவங்க ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன கார்த்திக்? நோ வே கார்த்திக், சான்ஸே கிடையாது. நான் இதுக்கு துளி கூட சம்மதிக்கவே மாட்டேன் நான்.
அக்கா ப்ளீஸ் கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்களேன். அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுக்கா, உங்களுக்கே தெரியும் இல்லையா?
அந்த பொண்ணுங்கெல்லாம் நல்ல பொண்ணுங்க தான், எனக்கு நல்லாவே தெரியும். சாந்தி அக்காவும் நல்லவங்க தான், அதுவும் எனக்கு தெரியும். அதுக்காகலாம் அவங்க கிட்ட என்ன இருக்கு? அவங்க ஸ்டேட்டஸ் என்ன, நம்ம ஸ்டேட்டஸ் என்ன? சான்ஸே இல்லை கார்த்திக், நோ வே.
இல்லைக்கா, நான் அவளை ரொம்ப லவ் பண்றேன்க்கா, ப்ளீஸ்க்கா. அமிர்தா, நீ இப்படி பேசுற பொண்ணே கிடையாது அமிர்தா. ஸ்டேட்டஸ் பார்க்குற ஆள் நீ கிடையாது. நீ இப்படி பேசுறேன்னா எனக்கு ஆச்சரியமா இருக்கு அமிர்தா.
நம்ம வீட்டுக்கார் கண்டுபிடிச்சிட்டாரோ? சரி சரி, போதும் நிறுத்திக்குவோம். நம்ம தம்பி மூஞ்சும் பாவம் வாடி போச்சு. நீங்க நகருங்க, அவன்கிட்ட நான் பேசணும்.
அமிர்தா கொஞ்சம் கோவப்படாம நிதானமா கேளுமா. கார்த்திக் என்ன சொல்ல வராங்கிறத கொஞ்சம் கேளு ப்ளீஸ்.
நீங்க நகருங்கன்னு சொன்னேன், நான் அவன்கிட்ட பேசணும். நீங்க நகருங்க. என்ன கார்த்திக்,
ம், சொல்லுங்கக்கா.
இப்ப நீ என்ன முடிவா சொல்ற?
அக்கா எனக்கு அந்த பொண்ணை தான் பிடிச்சிருக்கு.
எனக்கு கல்யாணம்னு ஒன்று ஆனா அந்த பொண்ணு கூட தான்.
அப்ப நானும் சொல்றேன், அதையும் நீ உன் மைண்ட்ல வாங்கிக்க. அந்த பொண்ணு தான் உனக்கு பொண்டாட்டி, போதுமா? சாந்தி அக்கா தான் உனக்கு மாமியார், போதுமா?
அக்கா, என்னக்கா சொல்றீங்க?
என்ன கார்த்திக், பயந்துட்டியா?
அக்கா.
கொஞ்ச நேரத்துல என் தம்பி முகத்தை பார்க்கணுமே. அப்பா, பீஸ் போன பல்பு மாதிரி இருந்ததா, இப்பதான் பெட்ரமாஸ் லைட் மாதிரி பளிச்சுன்னு இருக்கு.
என்ன அமிர்தா, அப்ப உனக்கு சம்மதமா?
ஏங்க, நான் எப்படிங்க இதுக்கு சம்மதிக்காம இருப்பேன்? நீங்க சொல்றதுக்கு முன்னாடி நான் மனசுக்குள்ள 1000 தடவை வேண்டிக்கிட்டேங்க. ஒன்னு அனன்யா இல்ல நிம்மி, இவங்க ரெண்டு பேர்ல தான் யாராவது ஒருத்தவங்க இருக்கணும், இவன் சாந்தி அக்கா வீட்டுக்கு தான் மருமகனா போகணுன்றதை நான் மனசுக்குள்ள வேண்டிக்கிட்டே இருந்தேங்க.
ஓ, ஓகே ஓகே. அப்ப தம்பி பார்த்த பொண்ணு அக்காவுக்கு ஓகே. என்ன கார்த்திக், உன் ரூட் இப்ப ஓவரால் கிளியர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இருங்க இருங்க, சாந்தி அக்கா பொண்ணுன்னு தான் அவன் சொன்னான். இன்னும் ரெண்டு பேர்ல யாருன்னு என்கிட்ட சொல்லல. சொல்லு சொல்லணும்ல. சொல்லு கார்த்திக், அவங்க ரெண்டு பேர்ல யாரு? நிம்மியா இல்ல அனன்யாவா?
நீங்களே சொல்லுங்களேன். நீங்க தான் ஆரம்பத்துல இருந்து நான் கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன், நீங்க பார்த்தா கண்டே பிடிக்கல. முக்கால்வாசி நானே சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் உங்களால எதனா கண்டுபிடிக்க முடியுதான்னு பாருங்களேன், ரெண்டு பேர்ல யாரா இருப்பாங்கன்னு.
என்னடா, நான் சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியா? நான் கெஸ் பண்ண வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு அனன்யா, கரெக்டா? டேய் கார்த்திக், இங்கதான் இருக்கியா? என்ன பேக்ரவுண்ட் மியூசிக்கா?
அப்படிலாம் இல்லக்கா. எப்படி கரெக்டா சொன்னீங்க?
நீ ஊர்ல இருந்து வந்த நாள்ல இருந்து அவ பின்னாடி தானே ஓடிட்டு இருக்க. அவளை கலாய்க்கிறது, அவளை கிண்டல் பண்றது, மிரட்டுறது எல்லாமே அனன்யா கிட்ட தானே. அப்ப அனன்யாவா தான் இருக்கும்னு நினைச்சேன். இப்ப கன்ஃபார்ம் ஆயிடுச்சு.
ஐயோ, இதெல்லாம் எப்போக்கா பாத்தீங்க?
தோட்டத்துல நாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டோம். அது மட்டுமா, அனன்யாக்கு பாம்பு கடிச்சிச்சுன்னொன்னே பதறி அடிச்சுட்டு தூக்கிட்டு ஓடின பார். அப்பவே எனக்கு லைட்டா டவுட் இருந்துச்சு. சரி, நம்மளா வாண்டடா போய் கேட்டா நல்லா இருக்காதேன்னு விட்டுட்டேன். இப்ப தம்பி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க.
போங்கக்கா.
ஐயோடா, என் தம்பி வெக்கப்படுறானே.
சரிக்கா, நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு வரேன்.
எங்க அனன்யாவை பார்க்கவா?
ஆமாங்க்கா, ஈவினிங் போல பார்க்குறேன்னு சொல்லியிருந்தேன். சரி, அதான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஓகே ஓகே, போயிட்டாங்க போயிட்டாங்க.
அப்புறம் அக்கா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். அது நீங்கள் தான் கொஞ்சம் பண்ணணும், ஹெல்ப் பண்ணுங்க ப்ளீஸ்.
சொல்லுடா. அதான் எல்லா டீட்டெயிலும் சொல்லியாச்சு. இதுக்கப்புறம் ஹெல்ப் பண்ணணும்னா ஹெல்ப் பண்ணாமலா, ஹெல்ப் பண்ணலன்னா விடவா போற?
சரி, ஓகே அமிர்தா, நீயும் கார்த்திக்கும் பேசிட்டு இருங்க. எனக்கு கொஞ்சம் ஆஃபீஸ் ஒர்க் இருக்கு.
சரிங்க, நீங்க போய் பாருங்க.
ஓகேம்மா.
சொல்லு கார்த்திக், என்ன ஹெல்ப்?
அம்மா வந்து அனன்யாக்காக saree வாங்கி கொடுத்துருக்காங்கக்கா. ஆனால் அதை நான் கொடுக்கணும், எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல.
நான் கொடுத்தாலும் அவ வாங்கிக்க மாட்டா. ஏன்னா வீட்டில் அம்மா திட்டுவாங்க, அப்பா திட்டுவாங்கன்னு சொல்லுவா. அதான் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் கொடுத்தா மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் டீட்டெயிலாக அனன்யா கிட்ட சொல்லிடுறேன்.
ம், பரவாயில்லடா, சித்தி ஓகே சொல்லிட்டாங்க போல இருக்கே. ம், அன்னைக்கு நான் ஃபோன் பேசும்போதே சித்தி கிட்ட பாசிட்டிவ் வைப் இருந்தது. ஓகே ஓகே, சித்திலாம் ஒரு பிரச்சனை இல்லை. சித்தப்பாவை தான் நீ எப்படி சமாளிக்க போறேன்னு தெரியல.
அப்பா இப்போ இருக்கிறதுக்கு கண்டிப்பாக ஓகே தான்க்கா சொல்லுவாங்க. ஆனால் இப்போ நம்ம அதை பற்றி பேச போகிறது இல்லைல்ல. ஏன்னா அனன்யா படிக்கணும். படித்து முடிச்ச பிறகு தான் எதுவாக இருந்தாலும்.
ம், ஓகேடா. சித்தி கூட சொன்னாங்க மது ஃபேமிலியில் ஏதோ ரொம்ப பேசிட்டாங்கன்னு. பரவாயில்ல விடு, இப்போவாது சித்தப்பாக்கு அவங்கள பற்றி புரிஞ்சுதே, அது வரைக்கும் சந்தோஷம் தான்.
ம், விடுங்கக்கா, அதை பற்றி நமக்கு எதுக்கு? சரி, நீங்கள் இதுக்கு மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்களேன் ப்ளீஸ்.
நான் பண்ணுறதுக்கு ரெடி தானே கார்த்திக். பட் அனன்யாவுக்கு மட்டும் சாரி எடுத்து கொடுக்குறேன்னாக்கா சாந்திக்கா கண்டிப்பாக டவுட் படுவாங்க. நீ வெயிட் பண்ணு, நான் நிம்மிக்கும் ஒரு சாரி எடுத்துட்டு நான் கொடுத்த மாதிரி கொடுக்குறேன் ரெண்டு பேருக்கும், சரியா?
ம், தேங்க்ஸ்க்கா. ஓகே ஓகே, நிம்மிக்கு வேணா நானே கூட எடுத்துகிட்டு வரேன்க்கா.
டேய், ஒன்று ஓட்டுடா போதும். என்ன நமக்கு ரெண்டெல்லாம் வேணாம்.
அக்கா, என்னக்கா, என் மச்சினிச்சிக்கு ஒரு புடவை எடுத்து கொடுக்கறதுல என்ன சொல்லுங்க?
ம், அது சரிடா. முதல்ல கரெக்ட் பண்ண ஒன்று கல்யாணம் பண்ணுடா, அப்புறம் பார்ப்போம் இன்னொன்று.
எனக்கு மேல இருக்கிறீங்க நீங்க. அதெல்லாம் இல்லைக்கா.
ம், சரிடா, போ போ, உனக்காக அனன்யா வெயிட் பண்ண போறா.
ம், சரிங்கக்கா, பாய்.
ம், அப்பாடா, ஓகே தான். சாந்தி அக்கா தான் கொஞ்சம் மக்கார் பண்ணுவாங்க, பார்த்துக்கலாம். அமிர்தா, நீ சமாதானப்படுத்திடுடி வேடி. ஐயோ, ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்களோ. ம், சரி, போய் சமாளிப்போம்.
ம், வந்துட்டாங்க போல இருக்கே மேடமு. வாசனை ஆளை தூக்குதே. ம், ஆனா திரும்பி மட்டும் பார்த்துடக்கூடாது. ரவுடி இன்னைக்கு எப்படியாவது மாமான்னு கூப்பிடாத வரைக்கும் நம்ம திரும்பியே பார்க்கக்கூடாது. அடாடா, மேடம் கண்ணச்சு காட்டுறாங்க, திரும்ப மாட்டேனே.
ஏங்க, நான் வந்துட்டேன், திரும்பி பாருங்க.
ஆ, இவங்க ஏங்கன்னொன்னே நாங்கள் திரும்பிடுவோம். மாட்டேனே.
என்ன, நான் வந்து கூப்பிடுற திரும்பவே மாட்டாங்க. என்ன ஆச்சு இவங்களுக்கு? ஏங்க, நான் வந்துட்டேன் பாருங்க.
வாங்க.
என்ன, ஏதோ ப்ளூடூத் வச்சு பாட்டு கேட்டுட்டு இருக்காங்களா? அதான் நம்ம கூப்பிடுறது கேட்கலையா இவங்களுக்கு? ஏங்க, நான் வந்துட்டேங்க.
ம், இவ இந்த ஏங்கால இருந்து வெளியில வரமாட்டா போல இருக்கே.
என்ன, ப்ளூடூத் வச்சு பாட்டும் எதுவும் கேட்கல. ஆனா ஏன் இவங்க? ஓ, புரிஞ்சு போச்சு. ம், இப்ப சார மாமான்னு கூப்பிட்டா உடனே திரும்பிடுவாங்க, அதானே? ம், டேய் கருவாயா, ம், சம்மாள் தானீனே.
அடி பாவி, என்னடி வர வர மரியாதை தேயுது. டேங்கிற கருவாயங்கிற, எப்பா திரும்பிடலாமோ? ம், வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நம்ம ஒரு முடிவு எடுத்திருக்கோம், அந்த முடிவுல இருந்து பின் வாங்க கூடாது. மாமானா மாமா தான்.
இப்ப கூப்பிடுறேன் பாருங்க. மாமா, கார்த்திக் மாமா, என்ன கொஞ்சம் திரும்பி பாருங்க.
அப்படி வாங்க, இந்தா பாக்குறேன்டி செல்லம். அட, எப்போ வந்தது என் கிளி? என் கிளி வந்ததை நான் பார்க்கவே இல்லையே.
எப்படி எப்படி நான் வந்ததை நீங்க பார்க்கல அதானே? நான் கூப்பிட்டதும் உங்க காதுல கேட்கல அதானே?
ம், ஆமா செல்லக்குட்டி, நீ வந்தது எனக்கு தெரியாதே. ஐயோ, வந்து கூப்பிட்டியாடா மாமாவை?
வேணாங்க, ஆனாலும் நீங்க ரொம்ப மோசங்க, போங்க.
ஏய், என்னடி மோசம்னு சொல்ற? யாராவது போறவங்க கேட்டாங்கன்னா தப்பா நினைக்க போறாங்கடி.
இல்லைன்னா இவங்க ரொம்ப நல்லவங்க.
வர்றா, நேத்து ஹக் பண்ணவள சும்மா அனுப்பின பத்தியா? ஏன் தப்பு தாண்டி. ம், நீ ஏன் பேச மாட்ட? இதுவும் பேசுவ, இன்னமும் பேசுவ. மாமாவோட வேலையை காமிச்சிருக்கணும், தப்பு பண்ணிட்டேன்.
என்ன இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ம், ஏண்டி பேச மாட்டீங்க? நல்லவனா இருந்தவனை கெட்டவனா ஆக்கிட்டு ஏன் இப்படி பேசுறீங்களாமா உன்ன?
சரி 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 சரி, வேண்டாம், நமக்குள்ள சண்டை வேண்டாம். நம்ம இப்ப பேசதானே வந்திருக்கோம், பேசலாமா?
ம், தப்பிச்சிட்ட ரவுடி. சரி ஓகே, போனா போட்டோம், உன்னை மன்னிச்சிட்டேன். ம், சரி, என்ன பேசணும் ரவுடிக்கு சொல்லு.
நான் என்ன கேட்பேன்னு தெரியாதா உங்களுக்கு? சொல்லுங்க, நானும் காலையில இருந்து கேட்டுட்டு இருக்கேன். ஊருக்கு போனீங்களே, பிரச்சனை என்ன ஆச்சு?
அது ஒன்றும் இல்லை ரவுடி, எப்படி சொல்றதுன்னு யோசிக்கிறேன்.
நீங்க யோசிச்சதெல்லாம் போதும், சொல்லுங்க என்ன நடந்ததுன்று.
ம், சரி ஓகே, நீ இவ்வளோ கம்பல் பண்ணி கேட்குறான்னும் போது சொல்லிடணும். சரி சொல்கிறேன். நெக்ஸ்ட் மந்த்து எனக்கும் மதுக்கும் கல்யாணம் ரவுடி. ம், ஷாக் ஆயிட்டாங்க மேடம். சரி, என்னதான் சொல்கிறாங்கன்னு பார்ப்போம்.
என்ன என்ன சொல்றீங்க? நெக்ஸ்ட் மந்த் உங்களுக்கும் அவங்களுக்கும் மேரேஜா?
ம், ஆமாம் ரவுடி.
என்னங்க இப்படி அசால்ட்டா சொல்றீங்க? சொல்லிட்டு அமைதியா இருக்கீங்க. என்னங்க, நீங்களும் கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா அவங்கள?
ம், வேற என்ன பண்றது ரவுடி? அம்மா அப்பா எல்லாம் அவ்வளோதான் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டாங்க. ம், சரி, அதான் நானும் மனசை கல்லாக்கிட்டு அவளே கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன் ரவுடி.
என்ன சொல்றீங்க? ஏங்க புரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்லையாங்க நீங்க?
ம், சொல்லு ரவுடி, புரிஞ்சுட்டு தான் பேசுகிறேன். ஏன் என்னாச்சு? நான் கல்யாணம் பண்ணிக்கிறதுனால உனக்கு எதுவும் ப்ராப்ளமா?
என்னது, எனக்கு ஏதோ ப்ராப்ளமாவா? ஏங்க, எனக்கு தாங்க ப்ராப்ளம்.
என்னம்மா சொல்ற, எனக்கு புரியலையேம்மா.
என்னங்க புரியல சொல்றீங்க? அப்ப நமக்குள்ள உள்ளதெல்லாம்?
நமக்குள்ளையா? நமக்குள்ள என்னம்மா?
என்னது நமக்குள்ள என்னதான்? என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? எனக்கு பயமா இருக்கு.
ரவுடி, வாயை திறந்து சொல்லு ரவுடி. நம்ம லவ் என்ன ஆகுறதுன்னு கேளு, அப்பதான் மாமா பதில் சொல்லுவேன். இல்ல ரவுடி, எனக்கு புரியல. சரி விடு, அதெல்லாம் விடு, நீ என்ன பேசுறேன்னு எனக்கும் புரியல. சரி, நீ கண்டிப்பா என் கல்யாணத்துக்கு வந்துடணும், சரியா?
என்னது, கல்யாணத்துக்கு நான் வரணுமா? வருவேன். வரத்துக்கு முன்னாடி இப்ப நான் கொடுக்குறேன், அதையும் சேர்த்து வாங்கிட்டு போங்க.
என்ன கோவப்படுவான்னு பார்த்தா இவ ஏதோ சொல்றா. சரி, என்னன்னு கேட்போம். சொல்லுமா, என்னம்மா தரப்போற?
இதோ தரேன், வாங்கிக்கோங்க.
ஏ ரவுடி ரவுடி, அடிக்காத அடிக்காத, மாமா பாவம்.
வாங்குங்க நல்லா. என்னைய ஏமாத்தணும்னு பாக்குறீங்க.
ஏ ரவுடி அடிக்காத, நான் சும்மா சொன்னேன், விளையாட்டுக்கு தான் சொன்னேன்.
விளையாடுவீங்களா? இனிமே விளையாடுவீங்களா?
சொன்னா கேளு, வேணாம் அடிக்காத, வலிக்குது மாமாக்கு.
நல்லா வலிக்கட்டும், அப்பதான் இன்னொரு வாட்டி என்னை ஏமாத்தக்கூடாதுன்னு இருக்கணும்.
நீ சொன்னா கேட்க மாட்டே, இப்ப பாரு உன்னை.
ஆ, விடுங்க.
இவ்வளோ நேரம் நான் சொல்ல சொல்ல நீ கேட்கலல்ல, விட முடியாது.
ஏய், மொட்டு உடம்ப தொட்டு திறக்கும் கேள்வி ஒண்ணு சொல்லு சொல்லு.
ஏய், என்ன ரவுடி, என்ன மாமாவை அப்படி அடிக்கிற?
அப்ப நீங்க பண்ணது கரெக்டா? நீங்க மட்டும் என்ன பண்ணீங்களா? என்கிட்ட பொய் சொல்றீங்க.
ஏ ரவுடி கிட்ட சும்மா விளையாடி பார்த்தேன், தப்பா?
ஆ, கொஞ்சம் கையெடுங்க.
சாரி ரவுடி, ஏதோ நீ அடிச்சியா, அதான் சடனா அந்த மாதிரி ஆயிடுச்சு. I'm sorry.
பரவாயில்ல விடுங்க, நான் எதுவும் நினைக்கல.
ஓ அப்படியா? அப்போனா ரவுடி நான் சரியாவே ஹக் பண்ணிக்கல, இன்னொரு வாட்டி.
உங்களுக்கு ரொம்ப தான். என்ன நடந்ததுன்னு கேட்டா விளையாடிட்டு இருக்கீங்க. சொல்லுங்க என்ன நடந்ததுன்னு.
சரி சரி சரி, டென்ஷன் ஆகாத, என்ன நடந்ததுங்கிறத சொல்லிடுறேன், போதுமா? போதுமா ரவுடி? ஊர்ல இதான் நடந்தது, இதை தவிர வேற எதுவும் நடக்கல, ஒன்று விடாம உங்ககிட்ட சொல்லிட்டேன். இப்போ ஓகேவா?
என்னங்க சொல்றீங்க? மது அவங்க இப்படியா பேசிட்டாங்க? ஐயோ, அத்தையும் மாமாவும் பாவம் இல்ல. இப்ப பரவாயில்லையா?
ஆ, ஆ, ஆ. என்ன சொன்னீங்க, என்ன சொன்னீங்க? அத்தை மாமாவா? ரவுடி ஒரு ஃபார்ம்ல வந்துட்டீங்க. Okay okay.
போங்க, உங்களுக்கு ரொம்ப தான்.
அம்மாவும் அப்பாவும் இப்போ நார்மல் ஆயிட்டாங்க, அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதை விட மெயின் எனக்கும் அவளுக்கும் கல்யாணம்ன்ற பேச்சுக்கு இடமே இல்லை ரவுடி. இனிமே நம்ம ஃப்ரீயாக இருக்கலாம். ஓகே?
சரிங்க.
அப்புறம் அத்தை கிட்ட சொல்லிட்டீங்களா என்னை பத்தி?
ம், அதான் சொன்னேன்ல, அம்மா உன்னதான் நிறைய விசாரிச்சு அமிச்சாங்க. அப்புறம் உனக்காக ஒரு saree கூட எடுத்து கொடுத்தாங்க. ஆனால் அதை நான் கொடுத்தா நீ தான் வேணாம் வேணான்னுவ. அதனால தான் அம்மாவே ஒரு பிளானும் போட்டு கொடுத்தாங்க. அதையும் பண்ணிடலாம். அநேகமாக நாளைக்கு அமிர்தா அக்கா வந்து உனக்கு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ம், அமிர்தா அண்ணி எதுவும் சொல்லலையா? என்ன எதனா திட்டினாங்களா?
ஏய் ரவுடி, அமிர்தா அக்கா நீ தான் வரணும் மருமகளா அப்படின்னு கடவுள்கிட்டலாம் வேண்டிக்கிட்டேன்னு சொன்னாங்க பார்த்துக்க. அதனால அமிர்தா அக்காவுக்கும் 100% ஓகே தான். என்ன ரவுடி, மனசுக்குள்ள ஒரே சந்தோஷமா இருக்கு போல இருக்கே.
ம், ஆமா ஆமா. அப்போ இனிமே நான் அமிர்தா அண்ணி அண்ணின்னு கூப்பிடலாமா?
ம், அஃப்கோர்ஸ். நாளைக்கு அமிர்தாக்கா வந்து உன்கிட்ட பேசுவாங்க, ஓகேவா?
ம், ஓகே. சரி, நேரம் ஆயிடுச்சு, கிளம்பலாமா?
அதான் கிளம்பலாம் சொன்னேனே அப்பவே. சரியா வேற ஹக் பண்ணிக்கல லைட்டா. ம் ம்.
ம், உங்களுக்கு வாங்கின உத பத்தலைன்னு நினைக்கிறேன். மறுபடியும் வேணா கொடுக்கவா?
ஏ ரவுடி, நான் சும்மா சொன்னேன்டி எம்மா.
ம்.